கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின்
இருபத்தி ஏழாவது அத்தியாயம் வஞ்சக வலை. மதினா சோலையை சுற்றி வாழ்ந்த யூதர்களிடம் இணக்கங்கொண்டு சோலையை வளப்படுத்தும் விதமாய் அண்ணலின் செயல் விதை அமைந்தது. யூதர்களும் அண்ணல் மீது அன்பை பொழிந்தனர். யூதர்கள் வேதத்தையும் தீர்க்க தரிசிகளையும் அண்ணல் உண்மைப்படுத்திய போது யூதர்கள் இதயம் மகிழ்வில் மிதந்தது. அண்ணலின் ஆசியால் யூத அரசை எழுப்பிவிடலாம் என்று ஆசை கோட்டையில் குடியேறத் தொடங்கினர். யூதர்களுடன் ஒற்றுமையுடன் வாழ அண்ணல் ஓர் ஒப்பந்தத்தை உருவாக்கினார்கள். ஒப்பந்த வாசகத்தை உயிராய் மதிப்பதாய் யூதர்களும் ஒப்புக்கொண்டு ஒப்பமிட்டனர். காலம் சிறிது கசிந்தது. யூதர்கள் உடன்பாட்டு போர்வையின் ஓரத்தை கிழிக்கத் தொடங்கினர். ஈசா நபி மீது யூதர்கள் கொண்ட கருத்துக்கு மாறாக அண்ணல் வெளியிட்ட போது அவர்களுக்கு கோபம் வந்தது. வேகத்துடன் வளர்ந்தது. யூத அரசு கனவாய் போய்விட்டதே என்று கலங்கி வடித்த கண்ணீர் வன்மமாக வடிந்தது. அண்ணலின் முன்னால் அன்பொழுகப் பேசியவர்கள் பின்னால் அம்பெய்தவும் நேரம் பார்த்து கொண்டிருந்தனர். தீர்க்க தரிசிகளின் திரு இல்லம் பைத்துல் முகத்தஸ். அங்கு செல்வதே அண்ணலுக்கு ஏற்றமென கேலிப்பேச்சு வளர்த்தனர். பைத்துல் முகத்தஸே தொழும் திசையாய் இருந்தது. காபாவை நோக்கி தொழுதிடவே அண்ணல் ஆவலாய் இருந்தனர். அப்போது காபாவை தொழும் திசையாய் ஆக்கி இறையாணை இறங்கியது. முஸ்லிம்கள் அனைவரும் காபாவை நோக்கியே முகம் திருப்பி நின்றனர். இதனை கண்ட யூதர்களின் வெறுப்பு தீ வீரியத்துடன் வளர்ந்தது. அண்ணலை பழிமொழிகளால் சாடி வீதிதோறும் வெறுப்பை விதைத்தனர். அண்ணலை அப்புறப்படுத்த மக்கத்து குறைஷியர்களுக்கும் மடல் தூது விட்டனர். போர் அம்பு தொடுத்தால் பேருதவி புரிவோம் ஓலைவிட்டனர் யூதர்கள். இஸ்லாத்தை வீழ்த்திடவே சூழ்ச்சி பள்ளம் வெட்டி சூதரியா சூபிகள் போல் அண்ணலை சுற்றி வந்தனர். விசுவாசிகளை பார்த்தால் எம் இமையே என்று ஓட்டுவர். இஸ்லாத்தின் எதிரிகளை பார்த்தால் எம் இதயமே என்பர். துரோகச் சதி அங்கே துள்ளாட்டம் போட்டது. அன்பும் அருளும் இரு விழியாய் இருந்தபோதும் சதியும் நயவஞ்சகமும் சுடர் விடுவதை அண்ணல் சுத்தமாக விரும்பவில்லை. எதிரிகளின் சூழ்ச்சி மேகங்கள் கூடி போர் மழை பெய்தால் தாமும் தம் தோழர்களும் தாக்குதல் குடைபிடிப்பது தவிர்க்க முடியாதென்பதை அண்ணல் சிந்தித்தனர். போர்ப்பருந்து எப்போதும் வட்டமிடலாம். எச்சரிக்கை ஒளியில் அண்ணல் உச்சரித்தனர் ஒற்றுமையை.